பிரியமானவர்களே, பிரச்சனைகள் எங்கும் உண்டு. பிரச்சனைகளை கண்டு தளர்ந்து போகாமல் நாம் முன்னேறி செல்கின்றவர்களாக இருக்க வேண்டும். பவுல் பிரச்சனைகளின் மத்தியிலும் கொரிந்துவில் பதினெட்டு மாதங்கள் தங்கியிருந்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவரின் வசனத்தை அந்த மக்களுக்கும் கூறுகின்றவராக இருந்தார். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினெட்டாம் அதிகாரம் ஆறு முதல் பதினோரு வசனங்களை நாம் வாசிக்கலாம். அவர்கள் எதிர்த்து நின்று தூஷித்த போது அவன் தன் வஸ்திரங்களை உதறி, உங்கள் இரத்தப்பழி உங்கள் தலையின் மேல் இருக்கும், நான் சுத்தமாயிருக்கிறேன், இது முதல் புறஜாதியாரிடத்திற்கு போகிறேன் என்று அவர்களுடனே சொல்லி அவ்விடத்தை விட்டு தேவனை வணங்குகிறவனாகிய யுஸ்து என்னும் பேருள்ள ஒருவனுடைய வீட்டிற்கு வந்தான். அவன் வீடு ஜெப ஆலயத்திற்கு அடுத்ததாயிருந்தது. ஜெப ஆலய தலைவனாகிய கிறிஸ்பு என்பவன் தன் வீட்டார் அனைவரோடும் கர்த்தரிடத்தில் விசுவாசமுள்ளவனானான். கொரிந்தியரில் அநேகரும் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். அவன் ஒரு வருஷமும் ஆறு மாதமும் அங்கே தங்கி தெய்வ வசனத்தை அவர்களுக்குள்ளே உபதேசம் பண்ணி கொண்டு வந்தான் என்று நாம் காண முடிகிறது. இந்த பகுதிக்கு நாம் ஆண்டவரால் பவுல் தைரியப்படுத்தப்படுதல் என்று நாம் பார்க்கலாம். வசனம் ஆறு ஏழிலே நாம் பார்க்கும் பொழுது, யூதர்கள் பவுலை ஊழியம் செய்ய விடாமல் தடுத்தபடியால் அந்த பவுல் யூதர் அல்லாதோருக்கு நற்செய்தி அறிவிக்க சென்றதை நாம் காண்கின்றோம். ஒரு இடத்தில் பிரச்சனை என்றால் நாம் அங்கிருந்து மன வருத்தப்படாமல் மற்ற இடங்களுக்கு செல்லுதல் நல்லது என்று பார்க்க முடிகிறது. ஆண்டவரை அறியாத யுஸ்து என்பவன் வீட்டில் தங்கி ஊழியம் செய்து வந்தார் பவுல். எட்டாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, ஒரு பக்கம் கஷ்டம் வந்தாலும் மறுபக்கம் அநேகர் சுவிசேஷத்தை கேட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டது மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆகவே பிரச்சனைகள் இருந்தது, ஆனாலும் மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டனர். ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, சில நேரங்களில் அலுவலகம், சமுதாயம், குடும்பத்தில் விசுவாசத்துக்காக துன்புறுத்தப்படும் பொழுது நாம் கைவிடப்பட்ட நிலையை உணர்வோம் இல்லையா? அப்படி பவுலும் இருக்கும்போது ஆண்டவர் பவுலுக்கு தரிசனமாகி அவனை நோக்கி, பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று உற்சாகப்படுத்துகிறார். பவுலை உற்சாகப்படுத்தின ஆண்டவர் நம்மோடும் கூட இருக்கின்றார். ஒருவேளை நாமும் பிரச்சனைகள் வழியாக கடந்து செல்வோம் என்றால் ஆண்டவர் கூறுகின்றார், பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று.
பிரச்சனைகளை கண்டு வேத வசனத்தை உபதேசிக்காமல் இருந்து விடாதே, நீ பேசு, தைரியமாக பேசு என்கிறார். யாரும் உனக்கு தீங்கு செய்ய முடியாது என்று பாதுகாப்பு அருளுகின்ற தேவனாக இருக்கிறார். நாம் கூட சில நேரங்களில் நான் தனிமையாக இருந்து கஷ்டப்படுகிறேன் என நினைப்பதுண்டு. ஆனால் உன்னை போல் அநேகர் இருக்கின்றார்கள் என்று நம்மை விசுவாசத்தில் நிலைத்திருக்கச் செய்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் நாம் செய்யும் சில பொறுப்புகளை கொடுக்கும்போது நமக்கு வல்லமையையும் அருளி நம்மை ஆயத்தப்படுத்துகின்றவராக இருக்கிறார். அவருடைய பிரசன்னம் நமக்கு தைரியத்தையும் வல்லமையையும் நம்பிக்கையையும் ஆறுதலையும் அளிக்கின்றது என்று நாம் பார்க்கின்றோம். ஜெபம் செய்வோம். வல்லமையுள்ள தகப்பனே, உமக்காக வாழ எனக்கு வல்லமை அருளும் ஆண்டவரே. ஆமேன்.